என்னோட முதல் வீடியோ ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணேன். அதை கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் பார்த்துருக்கீங்க. இது என்னோட ரெண்டாவது வீடியோ. முதல் வீடியோவில் அமரந்தஸ் பற்றி பார்த்தோம். அமரந்தஸ் தவிர வேறு சில கீரைகள் இருக்குது, அதையும் வளர்த்து வரோம். தினமுமே நம்ம கீரை சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த கூடையில் 3 வகையான கீரை வச்சுருக்கிறேன். இது கொடி பசலை க்ரீன் கலர், இது கொடி பசலை ரெட்டு. இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, இது தண்டு பச்சையாக இருக்கும், இது வந்து சிவப்பாக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்குறது பொன்னாங்கண்ணி. பொன்னாங்கண்ணி கீரை கூட இதில் நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ ஒரே கூடையில் ஒரே பையில் 3 வகையான கீரை வச்சுருக்கேன். 15 நாளைக்கு ஒரு தடவை இந்த கீரையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி. மணத்தக்காளி இது ஒரு 3 or 4 கட்டிங்ஸ்க்கு அப்புறம் இருக்குது. இப்போ புதுசாகவும் இப்போ வந்துட்டுருக்கு. இதுதான் மணத்தக்காளி. இதில் அமராந்தஸ் இன்னும் ஒரு சில கீரைகள்லாம் இதில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாலக்கீரை. பாருங்கள், ஒரே ஒரு கீரை எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு அப்படின்னு. இந்த கூடை ஃபுல்லாக இருக்கிறது பாலக்கீரை தான். ஒவ்வொரு லீஃப்மே நல்லா பெருசாக இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா பெரிய பெரிய இலையாக இருக்கும். பாலக்கீரையை முதல்ல ஒரு தொட்டியில் போட்டு வளர்த்துட்டு அதுக்கப்புறம் பிடுங்கி நட்டோம்னா இது மாதிரி நல்லா பெருசாக வரும். இது கிட்டத்தட்ட 6 மாதம் வரைக்கும் நீங்கள் இலையை பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே நிறைய குட்டி குட்டி கீரையாக இருக்குது. அதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும், பறிக்க பறிக்க வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து இந்த பையில் நான் என்ன வச்சுருக்கேன்னா பருப்பு கீரை. சுற்றிலும் பருப்பு கீரை. அந்த குட்டி குட்டி எல்லோ பூவாக இருக்குது எல்லாமே பருப்பு கீரை. இந்த பருப்பு கீரைக்கு நடுவில் சிவப்பு தண்டு கீரை வச்சுருக்கேன். சிவப்பு தண்டு கீரை கேரளா பீப்புள் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற கீரை இது. இது நம்ம இலையை மட்டும் பறிச்சுட்டே இருந்தோம்னா 4 or 5 cuttings வரைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம் இலையை. அடுத்த பையில் பார்க்குறது சீமை பொன்னாங்கண்ணி அல்லது பொன்னாங்கண்ணி பச்சை அப்படின்னு சொல்லலாம். இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து ரொம்ப டீப் ரூட்டாக போகுங்கிறதுனால நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பையில் வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 6 மந்த்ஸ் வரைக்கும் ஒவ்வொரு கட்டிங்ஸு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அது மாதிரி ஒவ்வொரு கட்டிங்கும் இலையை பறிச்சுட்டு திருப்பி நட்டு வச்சிட்டிங்கன்னா புதுசாக வந்துடும் பொன்னாங்கண்ணி பச்சைக்கீரை. இங்கே பாருங்கள், இந்த பேக்கில் நான் 3 in 1 வச்சுருக்கிறேன். சுற்றிலும் பொன்னாங்கண்ணி வச்சுருக்கிறேன், நடுவில் புதினா, இடையில நிறைய தண்டுக்கீரை புதுசாக முளைச்சி வந்தது அப்படியே விட்டுட்டேன். ஒவ்வொரு தண்டுக்கீரையும் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு தண்டுக்கீரை ஒரு நாள் சமையலுக்கு போதுமானதாக இருக்கும். பெரிய ஃபேமிலியாக இருந்தால் 2 தண்டுக்கீரை இருந்தால் போதும். ஸோ இதுவும் நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்த பையில் பாருங்கள், சுற்றிலும் பொன்னாங்கண்ணி, நடுவில் இருக்கிறது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இதான் அந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இது ஒரு ரன்னர் டைப்பு தான். இலையை பறிச்சுட்டு திருப்பி நீங்கள் கட்டிங்ஸே வச்சுட்டு புதுசாக டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ அமரந்தஸ் தவிர நிறைய கீரை வகைகள் இருக்குது. அதை ஒரு 5-6 பையில் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா தினமுமே கீரை சாப்பிட்லாம்.
இங்கே நீங்கள் பார்க்குறது முருங்கைக்கீரை, குட்டை ரக முருங்கைக்கீரை. இது விதையிலேருந்து உற்பத்தி பண்ணியிருக்கேன். இது எனக்கு லேண்ட்லேயே கீழே இருக்கிறதுனால அதையும் பயன்படுத்திக்கிறேன். இருந்தாலும் இதை டெவலப் பண்ணி கீரை சாப்பிடணுங்கிறதுக்காக இதில் 2 தொட்டியில் கீரை வளர்த்துட்ருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு பையில் எவ்வளோ பெருசாக அகத்திக்கீரை வளர்ந்துருக்கு. இது கிட்டத்தட்ட 6 மாதமாக இருக்குது. தைப்பட்டத்தில் போட்டது. ஒரு நிறைய கட்டிங்ஸ்க்கு அப்புறமும் அது நல்லாவே இருக்குது. இருந்தாலும் புதுசாக இன்னும் 2 வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் 2 தொட்டியில் வச்சுருக்கேன். அதுவும் ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு. அகத்திக்கீரை ரொம்ப நல்லது. 15 நாளைக்கு ஒரு தடவை சாப்பிட்டா போதுமானது. அடுத்து நீங்கள் பார்க்குறது அகத்திக்கீரைக்கு அப்புறம் முள்ளங்கி. முள்ளங்கி வந்து சாதாரணமாக நம்ம வந்து காயாக பயன்படுத்துவோம். இதை கீரையாகவும் பயன்படுத்தலாம். முள்ளங்கி 2 பையில போட்டிருக்கேன். ஸோ இதையும் பயன்படுத்தலாம். இப்போ நீங்கள் பார்த்த கொடி பசலை 2 வகை, பொன்னாங்கண்ணி 2 வகை, அப்புறம் பசலைக்கீரை, தண்டு கீரையில் ரெட்டு, க்ரீனு, அப்புறம் அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, மணத்தக்காளி கீரை, அதுக்கப்புறம் முள்ளங்கி, இதெல்லாம் நான் வளர்த்துட்ருக்கேன். ஸோ தினமும் கீரை சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்களும் கீரை வளர்க்கணும், தினமும் கீரை சாப்பிட்ணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.